பெண் தெய்வ வழிபாடுங்கிறது பழங்காலம் தொட்டே நம்ம முன்னோர்களால வழிபட்டுக்கிட்டு வர ஒரு முறை. அதுலயும் குறிப்பா சக்தி வழிபாடு பெரும்பாலான மக்களால பின்பற்றப்படுற ஒரு தொன்மையான வழிபாட்டு முறை. இப்ப சமீப காலமா பலரும் விரும்பி வழிபடுற தெய்வமா வாராகி அம்மன் திகழ்றாங்க. ஆனா சோழர் மன்னர்கள் காலத்துல இந்த வாராகி அம்மனை வழிபட்டுட்டு தான் எந்த ஒரு போருக்கும் தயாராவாங்கன்னு பல குறிப்புகள் இருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னா தஞ்சை பெருவுடையார், அதாவது நம்ம தஞ்சை பெரிய கோயில்ல ராஜராஜ சோழனால ஆதி வாராகிக்கு ஒரு சின்ன கோயிலே அமைக்கப்பட்டிருக்கு. இப்ப கூட நாம் அந்த கோயில போய் தரிசிக்க முடியும். வாங்க இந்த வாராகி அம்மனை பத்தி இந்த தொகுப்புல தெரிஞ்சுக்கலாம். வாராகி அம்மன் யார்? இந்து மத புராணங்கள்ல வாராகி அம்மன் அன்னை துர்கா தேவியின் ஒரு அம்சம். ஒரு சமயம் இரத்த பீஜன் என்கிற அரக்கனோட மகா துர்காதேவி போரிட்டப்போ தன்னிடமுள்ள மகாசக்திய ஏழு பாகங்களா பிரிச்சு ஏழு சப்த கன்னியர்களை தோற்றுவித்து அவர்களை இரத்த பீஜனோட போர் செய்ய அனுப்பியதா புராணங்கள் சொல்லுது. அதே மாதிரி திருமால் வராக அவதாரம் எடுத்தப்போ அவரோட துணை அவதார சக்தியாக லக்ஷ்மி தாயார் எடுத்த வடிவம்தான் வாராகி அம்மன் வடிவம்னு சொல்றாங்க. வாராகி அம்மன் காட்டுப்பன்றியின் தலையும் மனித பெண் உடலும் கொண்ட வடிவமான பெண் தெய்வம். இந்த வாராகி அம்மன் என்பவர் கருப்பு நிற ஆடை அணிந்து சிம்ம வாகனத்தில் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். இவருக்கு மட்டும் எட்டு திருக்கரங்கள் உண்டு. அதுல ஒரு கரத்துல ஏர்கலப்பை, ஒரு கையில் சூலம், ஒரு கையில் ஸ்ரீசக்கரம், ஒரு கையில் கதாயுதம், ஒரு கையில் சங்கு, ஒரு கையில் அங்குசம், மற்ற ரெண்டு கைகளையும் அபய மற்றும் வரத முத்திரைகளோட திகழ்றாங்க. தமிழ் மாதங்கள்ல ஆனி ஆடி மாதங்கள் விவசாயத்துக்கு உகந்த மாதங்கள்னு சொல்லுவாங்க. இந்த மாதங்கள்ல தான் புதிய மழை பெய்து நிலம் விதைப்புக்கு உகந்ததா இருக்கும். எனவே இந்த காலத்துல நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் வாராகி அம்மன்.
வாராகி அன்னை கைகள்ல ஏர்கலப்பையும் உலக்கையும் கொண்டு காட்சி தருவாள். இதுவே இவள் உழவுத் தொழிலை காத்து அருள்பவள் என்பதோட அடையாளம். அதனால தான் தமிழகத்தின் நெற்களஞ்சியமான தஞ்சை பெரிய கோயில்ல அன்னைக்கு தனிச்சன்னதி கண்டு வழிபட்டான் ராஜராஜன். தஞ்சை பெரிய கோயில்ல இப்பயும் ஆஷாட நவராத்திரி மிகவும் விசேஷமா கொண்டாடப்படுது. அந்த நாட்கள்ல நவதானிய அலங்காரம், தேங்காய்ப்பூ, சந்தனம், குங்கும அலங்காரம்னு நாள்தோறும் ஒரு பொருளால சிறப்பு அலங்காரம் செய்து வழிபடுறாங்க. பெண் தெய்வ வழிபாட்ட வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஷியாமளா நவராத்திரின்னு வகைப்படுத்தி சிறப்பா கொண்டாடிட்டு வரோம். அந்த வகையில ஆஷாட நவராத்திரி ரொம்ப விசேஷமானதா கருதப்படுது. ஆஷாட மாதம்ங்கிறது சந்திரனை அடிப்படையாக கொண்ட மாதங்கள்ல ஒன்று. இந்த மாதம் ஆனி மாத அமாவாசையோட தொடங்கி ஆடி மாத அமாவாசை முன்தினத்தோட முடிவடையும். ஆனி மாச அமாவாசைக்கு மறுதினம் தொடங்கி அடுத்த ஒன்பது நாட்களும் நவராத்திரி விழாவா கொண்டாடப்படும். இந்த நவராத்திரிக்குரிய தேவி வாராகியம்மன்.
ஓம் வராகி அம்மையே சரணம் சரணம். வாரி வாரி வாராகி அருள்மிகு தேவியே, கருணை கடலே கருப்பசாமி தனையே, சக்தி ரூபிணியே. சரணம் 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 வரணம் சரணம் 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 சரணம். நரசிம்மனின் அனுகிரகமாக வந்தாய், நவபூஜை பத்துடன் நின்று அருள் பொழிவாய். கழுகி வீற்றிருந்த காளி ரூபமே, கண்ணறிவாய் எங்கள் கண்ணே நீயே. வசீகர சக்தி உந்தன் கரங்களில், வசந்த காலமாய் எங்கள் வாழ்வில். தாமரை பாதம் தன்னை தொழுவோம் தாயே, வாராகி துயர் நீக்கும். சண்டி பந்தம் வென்ற வீர தேவியே, சண்முக பஞ்சாயுத மங்கள ரூபியே, பஞ்சமுக சக்தி உந்தன் அருளினால் பழி கிடந்து வாழ்ந்தோம் அன்பினால். அவனியும் அகயமும் உந்தன் பாதம் அழகு கொண்டிறைந்ததடா சதகம். அன்பர்கள் மனதில் வீற்றிருக்கும் அம்மா, ஆராதனை செய்து வாழ்வோம் நாமா. வழிவாராகி பசும் பொன்மேனியே, மறையோதும் முனிவர்கள் வணங்கும் தேவியே, கருமங்கள் தீர்க்கும் கரை அலைகடலே, கண்ணீரை துடைக்கும் சக்தி நிலவே, சிகரத்தில் விற்றிருக்கும் சிந்தை தேவதையே, சிவசக்தி வடிவாக வீற்றிருக்கும் மாதே, தரிசன பேரு தருவாய் வாராகி தாயே, எங்கள் துன்பங்களை போக்கு, வளமும் சௌக்கியம் தருவாய் தாயே. வாசகத்தில் உன்னையே புகழ்வேன் நானே, அருளால் பூண்ட நவதுர்க்கை ரகசியம், அடியேன் மனதில் வீற்றிருக்கும் ஒளியம். ஓம் கிரீம் வாராகி என்றாலே போதும், ஓட்டும் தீமை பாவங்கள் யாவும் கோவில் பறவை போல பரப்போம். கோடி கோடி வணக்கம் செலுத்துவோம். ஓம் வாராகி அம்மனே சரணம் சரணமுன் திருவடி பணிந்து வாழ்வோம் நாங்கள். கருணை தரும் சக்தி அருள் கூர்வே, காத்தருள்வாய் தாயே வாராகி அம்மனே.
ஓம் என்றாலே ஓடியும் வருவாள் அன்னை பராசக்தி. ஆம் என்றாலே ஆடியும் வருவாள் ஆதி பராசக்தி. ஓம் என்றாலே ஓடியும் வருவாள் அன்னை பராசக்தி. ஆம் என்றாலே ஆடியும் வருவாள் ஆதி பராசக்தி. ஐங்கரநாதனை ஆதியில் தந்தாள் அன்னை பராசக்தி. ஐங்கரநாதனை ஆதியில் தந்தாள் அன்னை பராசக்தி. அவனியில் துன்பம் போக்கிட வந்தாள் ஆதி பராசக்தி. ஓம் என்றாலே ஓடியும் வருவாள் அன்னை பராசக்தி.
வாராகிய வழிபட உகந்த திதி பஞ்சமி. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறைன்னு ரெண்டு காலங்கள்லையும் வாராகிய வழிபடணும். என்றாலும் ஆஷாட நவராத்திரியில வர்ற பஞ்சமி திதி ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுது. வாராகி அன்னைக்கு பஞ்சமி என்ற திருநாமமும் உண்டு. அதற்கு பஞ்சமி திதிக்கு உரியவள் என்றும் பஞ்சம் போக்குபவள் என்றும் பொருள். வாராகி தேவிக்கு தானிய கோலமிட்டு வழிபடுறது சிறப்பு. வீட்ல பஞ்சமி அன்னைக்கு பூஜை அறையில விளக்கேத்தி சிறு கோலமிட்டு அதை தானியங்களால அலங்கரித்து அன்னை வாராகிய வழிபட்டா வீட்ல எப்பவுமே தானியங்கள் நிறைந்திருக்குங்கிறது நம்பிக்கை.
தன்னை உலகினில் தந்தாள் அன்னை பராசக்தி. புறமும் உரைத்து அருளையும் தந்தாள் ஆதி பராசக்தி. ஓம் என்றாலே ஓடியும் வருவாள் அன்னை பராசக்தி. ஆம் என்றாலே ஆடியும் வருவாள் ஆதி பராசக்தி.
சதுரங்க சேனா நாயிகா என்றொரு திருநாமம் அன்னைக்கு உண்டு. அதாவது லலிதாம்பிகையோட நால்வகை படைகளுக்கும் சேனாதிபதியாக திகழ்பவர்ங்கிறது இதோட பொருள். அதனால அன்னைய வழிபடுறவங்களுக்கு எதிரிகளால உண்டாகிற பயங்களும் பிரச்சனைகளும் இல்லாம போகும். வாராகி காரனிடம் வாதாடாதே என்று ஒரு சொல்லாடலே முன்பு இருந்தது. காரணம், வாராகிய வழிபடுறவங்க சகல வித்தைகளையும் சிறந்து விளங்குவார்கள்ங்கிறது நம்பிக்கை. இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த வாராகி அன்னையை நாமும் வழிபடலாம்.
பராசக்தி எல்லா குறைகளும் அறவே தீர்த்தாள் ஆதி பராசக்தி.
சென்னையை அடுத்த மறைமலை நகர்ல அருள் பாலிக்கிற அருள்மிகு செல்வ வாராகி அன்னைக்கு ஆஷாட நவராத்திரி பஞ்சமி திதி அன்னைக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதா அன்னைக்கு பால், தயிர், சந்தனம், குங்குமம், தேன், திணைமாவு கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடந்துச்சு. தொடர்ந்து அன்னைக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பெண்கள் அன்னையோட நூற்றி எட்டு நாமாவளிகளை சொல்லி குங்கும அர்ச்சனை செஞ்சாங்க. வேண்டுதல் வச்ச மக்கள் பலர் வாழை இலையில அரிசி பரப்பி அதுல தேங்காய் வச்சு நெய் தீபம் ஏற்றி அன்னைய வழிபட்டாங்க. தொடர்ந்து நட்சத்திர தீபம், ஏக தீபம், பஞ்ச தீபம், ஆரத்திகள் வாராகி அன்னைக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. இங்க கூடியிருக்கிற மக்கள் கூட்டத்தின் மூலமே செல்வ வாராகி அன்னையோட அருள் மழைய நம்மால உணர முடியுது. வாங்க, நாமும் செல்வவாராகி அன்னைய வணங்கி அருளை பெறலாம்.
அனைத்துமாய் நின்றென்னை ஆண்டவள் இருக்கையில் மனத்திலும் செயலிலும் வாக்கிலும் நோக்கிலும் அனைத்துமாய் நின்றென்னை ஆண்டவள் இருக்கையில் எனக்கென்ன மனக்கவலை, என் தாய் கன்றோ தினம் தினம் என் கவலை. அல்லலை ஓட்டுவாள், வல்லமை நாட்டுவாள். அல்லலை ஓட்டுவாள், வல்லமை நாட்டுவாள். அம்புலி காட்டி நல்ல அமுதினை ஊட்டுவாள். அல்லலை ஓட்டுவாள், வல்லமை நாட்டுவாள். அம்புலி காட்டி நல்ல அமுதினை ஊட்டுவாள். தொல்புவி எனக்கொரு தொட்டிலாயாட்டுவாள். ஆ ஆ ஆ தொல்புவி எனக்கொரு தொட்டிலாயாட்டுவாள். சுத்த முக்த சமத்துவ சுடர் என்னுள் ஏற்றுவாள். சுத்த முக்த சமத்துவ சுடர் என்னுள் ஏற்றுவாள். எனக்கென்ன மனக்கவலை, என் தாய் கன்றோ தினம் தினம் என் கவலை. எனக்கென்ன மனக்கவலை, என் தாய் கன்றோ தினம் தினம் என் கவலை. அம்மா.
வேதம் நீ வேதாந்தமும் நீயே, வேதம் நீ வேதாந்தமும் நீயே, நாதம் நீ நாதாந்தமும் நீயே, நாதம் நீ நாதாந்தமும் நீயே, வேதம் நீ வேதாந்தமும் நீயே,